அல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் நூத்தி ஆறாவது சங்கீதம் ஒன்பதாவது வசனம். அவர் சிவந்த சமுத்திரத்தை அதட்டினார், அது வற்றி போயிற்று. வெட்டாந்தரையிலே நடக்கிறது போல அவர்களை ஆழங்களில் நடந்து போக பண்ணினார். அல்லேலூயா. ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த மிகப்பெரிய அதிசயங்களில் ஒன்று சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தார். அந்த சிவந்த சமுத்திரம் எப்படி இரண்டாக பிரிந்ததாம்? அதட்டினாராம், அது வற்றி போயிற்றாம். அந்த கடலினுடைய ஆழத்திலே ஜனங்கள் நடந்து சென்றார்கள் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு தேவ ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலே எதிரான போராட்டங்கள் இருக்கலாம், பகைஞரும் சத்துருக்களும் உங்கள் வாழ்க்கையிலே அதிகமாய் பெருகி இருக்கலாம். என்ன செய்வது என்று சொல்லி கலக்கம் கொள்ளாதிருங்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு துணையாய் நின்ற தேவன் நம்முடைய தேவன். இந்த பிரச்சனை தீர்க்கவே முடியாது. இதோ இஸ்ரவேல் ஜனங்கள் எண்ணினார்கள், மிகவும் பயந்தார்களாம். பகைஞனையும் சத்துருவையும் கர்த்தர் ஒரே நாளிலே அழித்து போடுகிறார். இன்றைக்கு தேவ ஜனமே, உங்களை நசுக்கி போடுகிற காரியங்களாய் இருக்கலாம், உங்கள் மனதை நோக பண்ணுகிற காரியங்களாய் இருக்கலாம், உங்கள் உயிரையே பணயம் வைக்கிற காரியங்களாய் இருக்கலாம். தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு அற்புதம் செய்வார். தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு உதவி செய்ய வல்லமை உள்ளவர். விசுவாசியுங்கள். நாம் ஏன் வேதத்தை படிக்க வேண்டும் தெரியுமா? வேதத்தை படிக்க படிக்க படிக்கதான் நம்முடைய வாழ்க்கையிலே விசுவாசம் பெருகுகிறதா இருக்கும். தேவன் செய்த நன்மைகள் நம்முடைய வாழ்க்கையிலே தெரியும். தேவ ஜனமே, யாத்ராகம புத்தகத்திலே பத்து வாதைகளுக்கு பத்து வாதைகளை ஆண்டவர் எகிப்தியருக்கு கொடுத்து அவர்தான் தேவன் என்பதை எகிப்து ஜனங்களுக்கு உணர்த்தினாரோ அல்ல, இஸ்ரவேல் ஜனங்கள் அறியாது இருந்ததை தான் நாம் மிகவும் இதோ சஞ்சலத்தோடு நாம் பார்க்க வேண்டும். இதே போலதான் இன்றைக்கு நாமும் இருக்கிறோம். நம்முடைய தேவன் யார், எப்படிப்பட்டவர்? அன்றைக்குத்தான் சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளக்க முடியுமா அவரால்? இன்றைக்கு எந்த அற்புதமும் செய்ய முடியாது என்று சொல்லி உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவுகளை நீங்களே தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார், இதோ இஸ்ரவேலுடைய ஜனங்களை இதோ ஆழம் மூடிக்கொண்டது, ஆழம் கடலின் ஆழம் மூடி போட்டது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில எதிராக இருக்கிற சத்துருக்களுடைய கிரியைகளை, அது மனுஷனாயிருந்தாலும் வியாதியாயிருந்தாலும் வேதனையாயிருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் அதை இந்த நாளிலே அதட்டுகிறார். அதை கர்த்தர் அதட்டுகிறார். இவள் என் மகள், இவன் என் மகன், இவர்களுக்கு எதிராய் நிற்க நீ யார் என்று சொல்லி கர்த்தர் அதட்டுகிறார். சிவந்த சமுத்திரத்தையே கர்த்தர் அதட்டினார். ஏன் தெரியுமா? அதை உண்டாக்கினவர் அவர். இன்றைக்கு உலகத்தையும் அதில் இருக்கிற மனுஷர்களை உண்டாக்கினவர் கர்த்தர். உங்களுக்கு விரோதமான இருக்கிறவர்களை, உங்களுக்கு விரோதமான செயல்களை அவர் நாளிலே அதட்டி உங்களுக்கு ஜெயத்தை தருவார். நிச்சயம் விசுவாசியுங்கள், பயந்து போகாதிருங்கள். உங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கட்டும். நிச்சயம் கர்த்தர் இந்த நாளிலே பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.
எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வசனத்தின் பிரகாரமாக சிவந்த சமுத்திரத்தை நீர் அதட்டினது போல எங்கள் வாழ்க்கையிலே எழும்பி இருக்கிற போராட்டங்களையும் அதை கொண்டு வருகிற மனுஷர்களையும் நீர் அதட்டுகிற, நீர் அதட்டும் சுவாமி, நீர் அதட்டுவீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் எங்களோடு கூட இருக்கிறதை அவர்கள் கண்டு வெட்கப்படும்படியாக அனுகூலமான அடையாளத்தை எங்களுக்கு நாளிலே நீர் காட்டுகிறதற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. அதை பெற்றுக்கொண்டோம் என்ற சந்தோஷத்தோடு இந்த நாளை நாங்கள் தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.